குவாலிட்டி அண்ட் பர்சனாலிட்டி படிச்சு பார்த்த இங்கிலீஷ் பேப்பர் நான் அடி, நான் பேரென்ன ஒளி போட்டு வந்த சூப்பர்மேன் அடி. ஆலிவர் பியூட்டி அழகு கண்ணாடி ஃபைன் குவாலிட்டி ஓம் பர்சனாலிட்டி.
அப்புறம்
கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. கோயம்பேடு மார்க்கெட்டில வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி. நான் பல்டி அடி பண்ணி நான் பல்டி அடி பண்ணி புடல புடான தெய்வம் உன் குறுக்கே வந்த ஏமா குஞ்சு கொடுப்பீங்களா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா நிச்சயமா.
ஆ கும்பிட போன தெய்வம் இப்ப குறுக்கே வந்ததம்மா. எனக்கு அருள் வரும், பிடிப்பீங்களா?
ஆ நான் பிடிக்கிற ஆளெல்லாம் ரெடியா வச்சிருக்கேன்.
ஆ கும்பிட போன தெய்வம் என் குறுக்கே வந்ததம். ஆமா அஞ்சாறு பேர் வேணுமே.
நான் ஒன்னு ரெண்டு மூணு சைடுல ரெண்டு அஞ்சு.
ஓ இருக்கிறாங்களா?
ஆ
ஆ கும்பிட போன தெய்வம் இப்போ குருதம்மா.
தெய்வம் அம்மா.
ஆமா நல்ல கற்பூரமா பொறுத்து காமிப்பீங்களா?
ஆ எல்லாம் ரெடியா இருக்குது.
ஆ கும்பிட போன தெய்வம் இப்ப குறுக்கேதம்மா.
தெய்வம்
ஆமா கோழி இருப்பீங்களா?
பாடுறியா பாடலையா? நீ எல்லாம்
அது நான் பாடுவேன், காதை அடைச்சுங்க, நானும் அடைச்சுக்கிறேன்.
பாடுறியா இல்லையா? ஆ சரி. ஆ ஓகே. ஏ அப்படி எப்படியா கேட்கும்?
நான் பாடுறது எனக்கே பிடிக்காது.
ஏதோ சாமி பாட்டு விடிகால நேரம் நல்லபடியா பாடு பார்க்கலாம்.
ஆ கும்பிட போன தெய்வம் இவ கூதியிலே.
போன தெய்வம் ஐயோ என்னடி பாட்டு பாடுற? இதெல்லாம் கும்பிட போன தெய்வம் அதுல வந்து ஆடுனா அது தாங்குமா?
ஆ சரி, ஆஹா தாங்காதா?
ஆஹா போனால் போகட்டும்.
சரிங்க போனால் ஆ போகட்டுமா? இன்னும் ஆ போறதுக்கு இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குதுமா.
சீராக இருக்கும் தெய்வீக சபை. தெய்வீக சபையில் ஆணாய் பிறந்த அப்பன்மார்களும் பெண்ணாய் பிறந்த நமதருமை தாய்மார்கள் யார்?
சபையில் ஆஹா தாய்மாதர்களும் ஐயாவாகிய நீங்க எப்படி வந்திருக்கிறீங்களே, நல்லா டெல்லி எறும்பு மாதிரி இருக்கிற.
நானா நானா அப்படியே இருக்கிறேன்.
ஆ ஆ இருந்தாலும் ஆமாம்மா நாட் நாட்டு கட்டையாகிறீங்களே.
நான் யார் தெரியுமா? அம்மா மாயா தனக்கு தேவி தாயாளுடைய ரூபி. அம்மா சத்தியமாது அம்மா நானே
அது அவளுக்கு தான், அது அவளுக்கு தான் காத்த வருமா? எனக்கு
அதுவரா அம்மா சத்தியமாது ஹரி நானே. அண்ணனோ
ஆதி மகாலட்சுமியின் அவதாரம்.
அம்மா மச்சாவிலி அழகி முத்தாமில்லாத ரூபி சத்தியமா எந்த பேரு?
சொல்லுங்கம்மா,
அம்மம்மா, என் பேர் என்ன?
உங்க பேர் என்ன?
மாயன் தனக்கு தேவி, தாயிலுடைய ரூபி.
ஓஹோ, சரி.
என் பெயர் தான் சத்தியபாமா.
மற்ற ஓ, உங்க பேரு தான் சத்தியபாமா.
உண்மைதான், ஏழு அழகு படுத்த சத்தியபாமா எனது பெயர்.
இருந்தாலும் ஆஹா, அப்படியா?
உண்மைதான்.
அப்படி இருந்தாலும் உங்களை பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசமிடாக அரங்கத்திலே சமந்து ஈண்டெடுத்தார்களே உங்க தாய்.
யார் தெரியுமா?
சொல்றேன்.
அம்மா தேவாதி தேவர் குடி
ஆ, அப்பா அம்மா பேரே
அம்மம்மா
ஆதியில் அமிர்தத்தில் வந்தவன். இப்ப சத்ராஜித் மன்னருக்கும் சகுந்தலா தேவிக்கும் மகளாக சத்ராஜித்.
அன்று வரும் பாக்கி நாளையிலே பெண்ணாக அம்மம்மா நான் பிறந்தேன். எங்க மகா
அம்மம்மா, அப்படி நீங்கள் பிறந்த விதம் எப்படி?
அம்மம்மா, ஆதியிலே நான் தேவ அமிர்தத்திலே பிறந்தவள்.
ஓ, தேவர் கடையும் பொழுது பாற்கடலில் பிறந்தவர்கள்.
உண்மைதான். தேவாதி தேவர்கள் சேர்ந்து தேவ அமிர்தம் கடைந்தார்கள்.
அப்போ உங்களுக்கு என்ன பேரு?
எனக்கு அப்போ ஆதி மகாலட்சுமி என்று பெயர்.
ஆதி மகாலட்சுமி.
உண்மைதான்.
இப்போ
ஆதி மகாலட்சுமியின் மறு உருவமாக சத்தியபாமாவாக இந்த யுகத்தில் நான் பிறந்தேன்.
ஆஹா, யாருக்கு மகளாக?
யாருக்கு?
ஆஹா, ஓ, சத்ராஜித் மன்னருக்கும் சகுந்தலை அம்மையாருக்கும் மகளாக பிறந்திருக்கிறீங்க.
சத்ரஜித் மகாராஜருக்கும் சகுந்தலை அம்மையாருக்கும். உண்மைதான். அப்படி பிறந்து வளர்ந்து வாலிபமாகி அம்மம்மா எங்கடி
அப்படி இருந்தாலும் ஆகி ஆமாம்மா, என்னது?
இங்க பார்,
ஓ, மன்னவன் கட்டிய தாலி உனக்கு மாறு முட்டும்.
மாறு மட்டும் தொங்குது பாத்தியா?
ஆமா, உன் புண்ணியமா கட்டிய தாலி உனக்கு பூரி முட்டும் தொங்குதுமா.
ஐயோ, புன்னகையா தொங்குது.
ஆமா, பூமியை பார்த்து தொங்குது.
அப்படி சொல்லு, தொங்குது.
ம்,
தொட்டு தாலி கட்டிய என் கணவர் யார் தெரியுமா?
யாரு?
அம்மம்மா, வைகுந்தத்தை பொறுப்பிடமாக ஆண்டு வரக்கூடிய இந்த உலகிற்கெல்லாம் மும்மூர்த்தி தெய்வங்களிலே ஒருவராகிய ஆதி மாய கண்ணன் தாண்டி என் கணவர்.
ஆமாம்மா. ஆஹா, ஒருவராகிய ஓ, அந்த விஷ்ணு பகவானின் அவதாரமாகிய கண்ண பரமாத்மா உங்களை கூட்டி வர சொல்லியிருக்கிறார்.
உண்மைதான் சுவாமி.